அண்ணா, இந்த யூடியூபர்ஸை பற்றி சொல்லுங்கண்ணா.
இப்படி நம்மள நடுத்தருவுல விட்டுட்டாங்களே, யாரு வைத்தறிச்சல் பட்டாங்களோ நடுத்தருக்கு வந்துட்டாவே. அத கேக்குறதுக்கு நாதி இல்லையே. என்ன ஆச்சா? நான் வகை வகையா வளர்த்து வச்சு இப்படி நம்மள நடுத்தருவுல விட்டுட்டாங்களே. நான் இந்த கதைய எங்க போய் சொல்லுவேன்? யாரு வைத்தறிச்சல் பட்டாங்களோ நடுத்தருக்கு வந்துட்டாவே. நான் ஏதோ நாலே நாளா பொழப்பு ஓட்டிட்டு இப்படியே நடு தெருவுல விட்டுட்டாங்களே. இப்போ ஜாலியா ஜிம்கானா படம் பார்க்க வந்தேன். ஆனா வந்ததுக்கு அப்புறம் படம் நல்லா இருக்குன்னு வெளியில வந்து சொல்லலான்னு பார்த்தா அத கேக்குறதுக்கு நாதி இல்லையே. ஜாலியில ஜிம்கானான்னு பேரு வச்சுட்டு படம் பார்த்துட்டு வெளியே வந்தா ஜாலியா எங்களை விடலையே. இந்த மீடியாக்காரங்களுக்கு இப்படி பண்ணி போட்டாங்களே. இருவா இருவா. யூடியூபர்ஸோட நிலைமை இப்போ நான் இப்போ ஒப்பாரி வச்சதை பார்த்துருப்பீங்க. அந்த நிலைமையில தான் இருக்குது. உண்மையிலேயே உங்களை உள்ளே விடுறது தவறா இல்லை வெளியில் நிற்க வைக்கிறது தான் சரியா என்பது எனக்கு எதுவும் தெரியல. தயவு செஞ்சு பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி இது நடக்கலாமா நடக்கக்கூடாதா என்னன்றது தெரியல. பெரியவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி இதுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்குறீங்களா இல்லை எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுங்கப்பா.
அண்ணா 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 யூடியூபர்ஸை உருவாக்குனதே ப்ரொடியூசர்ஸ் தானே. ஐநூறு ஆயிரம் கொடுத்து வர வச்சு ப்ரொமோஷனுக்கு இப்போ அவங்களே வெளில போங்கன்றாங்களே, இது என்ன நியாயம்?
ஆ ஆ இல்லை அதுதான்ப்பா தெரியும். ஏன்னா பணம் போட்ட ப்ரொடியூசருக்கு அந்த வழி தெரியும், டைரக்டருக்கு அந்த வழி தெரியும். ஸோ அதனால் இது வந்து நல்லதா கெட்டதா என்றது எனக்கு ஒன்றுமே தெரியல. இது போக போக தான் நடைமுறைக்கு வரும். அது வந்ததுக்கப்புறம் தான் தெரியும்.